Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் போட்டிருக்கேன். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்களா, விரும்பி சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுற ஸ்நாக்ஸ் தான். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்னால் சொல்லலாம். ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதும் இந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு. வீட்டில் இருக்க சில பொருட்கள் இது போதுமானதாக இருக்கும். ஜவ்வரிசி வச்சு தான் நான் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க. இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஒரு சின்ன கப் அளவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக கூட எடுத்துக்கலாங்க. இந்த ஜவ்வரிசியை நான் வாஷ் பண்ணிக்கிறேன். முதல்ல 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ வாஷ் பண்ணி எடுத்த பிறகு இது கூடவே தயிர் ஒரு அரை கப் ஊற்றி நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி மூடி வச்சுருங்க. ஒரு 3 to 4 hours நல்லா ஊறி வரட்டும். இது ப்ரிப்பரேஷன் டைம் தாங்க. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிற மாதிரி இருந்தால் மார்னிங்கே நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 3 to 4 hours எடுத்து பாருங்களேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஜவ்வரிசி உடைக்கிற மாதிரி வரும், மாவு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பார்த்து நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய முடியும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்போ எண்ணெய் நிறைய பிடிக்கவும் பிடிக்காது உங்களுக்கு. இப்போ நான் இது கூடவே 2 இல்லை 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சீவி விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் மேஷ் பண்ணி கூட போட்டுக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். இந்த மாதிரி நான் சீவி விட்டுருக்கேன். இப்போ நம்ம ஜவ்வரிசி கூடவே உருளைக்கிழங்கு சீவி விட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ உங்களுக்கு உருளைக்கிழங்குல இருக்க தண்ணி பதம் எல்லாமே உங்களுக்கு ஜவ்வரிசியில் கோட்டாகி வந்துடும். இப்போ மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாங்க காரத்துக்கு. கூடவே இஞ்சி ஒரு 4 துண்டு போட்டிருக்கேன். கருவேப்பிலை வாசனை போட்டிருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கங்க. கூடவே 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். நல்லா கோட்டாய் வரணும் அப்படின்றதுக்காக போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து வரும். எல்லா மாவுலேயே அரிசி மாவு, உப்பு, மற்ற எல்லாமே சேர்ந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா கலரி எடுத்து வச்சுருங்க. இப்போது கையில் எண்ணெய் தடவைனா தடவிக்கலாம். சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுக்க போகிறோம். பாலோட சைஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம்.
இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேங்க. முதல்ல ஒரு 7 உருண்டை முதல்ல நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் எடுத்துகிட்டு வரேன் வேக. இப்போ நம்ம இதை ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் பேனில் எண்ணெய்லாம் ஊற்றலாங்க, பொரிச்சு எடுக்க போகிறதில்ல. பணியாரக்கல்ல தான் வச்சு எடுக்க போகிறேன். பணியாரக்கல்லில் லைட்டாக எண்ணெய் தடவிருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க, வேறு யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு நெய் கூட தடவிக்கலாம். எண்ணெய் தடவிருக்கேன் லைட்டாக. இப்போ எல்லா உருண்டையும் அதில் நான் வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு 3 to 4 minutes நல்லா செவக்கட்டோங்க. திருப்பி திருப்பி போடுங்களேன், நல்லா வெந்து வரும் உங்களுக்கு எல்லாமே. ஜவ்வரிசி ஆல்ரெடி ஊறிடுச்சு. வெங்காயம் சீரகம் அதனோட ஜூஸ் நல்லா கலவையில் இறங்கி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி 3 to 4 minutes நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி செவந்து வந்துடும். இந்த மாதிரி செவந்து வந்த பிறகு எடுத்துடலாம். இப்போ இது கூடவே தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு கொடுங்களேன், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மாவே சாப்பிட்லாங்க. சுட சுட சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டீ கூட இல்லை குழந்தைங்க இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.